இப்பதானே பதில் சொல்லிட்டு இருந்தேன். அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இணையணும்னு நான் இதுவரை அதுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்த்தேன். அது இல்லை, துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது. அது கடந்த ஒன்றரை மாதமா பார்த்தா துரோகம் ஊருக்கு ஊரு போய் ஆணவம் அகங்காரம் பிடித்து சவுண்ட் பார்ட்டி மாதிரி ஒவ்வொரு ஊரா போயிட்டு வர்றதை பார்த்ததும் இதற்கு திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ துரோகம் நாங்கள் செய்தது சரி என்பதை போல ஒரு உருவ ஒரு எண்ணத்தை உருவாக்கி வருவதை எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனால்தான் நாங்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதற்காக நாம் காத்திருந்தது. அது இனியும் காத்திருப்பது சரியல்ல என்பதை உணர்ந்து எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகளின் விருப்பத்திற்கேற்ப நாங்கள் எங்கள் வழியிலே செல்கிறோம்.
அதுக்கான திட்டமிடல் எப்படி இருக்கு சார்? உங்களுடைய எதிர்வினை எப்படி இருக்கும்?
இது பொறுத்திருந்து பாருங்களேன், டிசம்பர் வரை பொறுத்திருங்களேன், எங்களது நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு தெரிய வரும்.